கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்புடுவோடு தப்பில்லை ஒருத்தர் கால்ல விழுது தானே தப்பு ஆர்வி உதயகுமார் ஐயா உடைய சரித்திரத்தை நான் சொல்றேன் சசிகலாமா பக்கத்துல இப்படி நிப்பாரு சசிகலாமா அப்படி நின்னாங்கன்னா நல்லா நல்லா படம் பிடிச்சிக்கோங்களேன் சசிகலாமா அப்படி நின்னாங்கன்னா அப்படியே மூறு அடிக்கு முன்னாடி இப்படி நிப்பாரு அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன் இப்படி நிப்பாரு இப்படி அப்படி பேசினா கூட அந்த வார்த்தை அதிகமா வந்துடக்கூடாது கால்ல போய் விழுவாங்க அதை விட ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர் எனக்கும் அவருக்கும் அவர் பெரிய மனிதர் அவர் கட்சியினுடைய தொண்டை சித்தாந்த ரீதியில எங்களுடைய கட்சிக்கு நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் தமிழகத்திற்கு அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்காக ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு வரணும்னு நினைச்சா அதை பெருமையா தானே பார்க்கல நான் அதை சிறுமையா பார்க்கல ரெண்டாவது எங்களுடைய கூட்டணி ஆண்டு காலம் இருந்திருக்கிறான் இதே கலைஞர் கருணாநிதி ஐயா என்ன சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறான பிரச்சாரம் தமிழகத்தில் செய்யப்படுகிறது அதை உடன்பிறப்புக்கெல்லாம் அதை போய் மக்கள்கிட்ட பேசணும் இதே ஐயா தான் சொன்னாங்க அதுக்குள்ள அரசியல் பேச விரும்பினீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்துல இது போன்ற அரசியல் என்ன சொல்றாங்க கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு நூறு ஆண்டு இருக்கு ஏன் வயசுல நாற்பது ஏன்னா வயசே வந்து அவருடைய அரசியல் அனுபவம் கிடையாது அவருக்கு எண்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் மட்டும் இல்லையா பிப்டி இயர்ஸ் டைரக்ட் பாலிடிக்ஸ் முப்பது ஆண்டு காலம் நேரடியா திரைத்துறையில் எழுதியவர் எத்தனையோ இடத்துல பல இடத்துல கருத்து வேறுபாடுகளை வெளிப்படையா வைத்தாலும் கூட நூறாவது வருஷத்துல அந்த விழாவில் அங்க போய் ஒரு மரியாதை செய்வதை கூட அவங்க செய்வதை கொச்சைப்படுத்தும் நினைச்சாங்கன்னா இன்னைக்கு நான் பல பேர்த்த பத்தி பேசுறேன் அறிஞர் அண்ணாவருடைய நினைவிடத்திற்கு சென்று அதே மாதிரி நான் கும்பிடு போட்டு வந்திருக்கேன் காரணம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க இரண்டு ஆண்டு காலம் பணியாற்றுறாங்க போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க எங்களுக்கும் அறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கும் கடவுளை பொறுத்தவரை ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகளுக்கு வெளியே வைக்கிறோம் ஆனால் தமிழகத்திற்காக பணி செஞ்சவங்கள போய் நீங்கள் பார்க்க கூடாதுன்னா எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நான் மரியாதை செய்வேன் அது எப்படி இல்லைன்னு சொல்லுவேன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம் ஒரு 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 மகான் இன்னைக்கு தமிழகத்தில் இதையெல்லாம் ஒரு குற்றமாக அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் போய் கும்புடு போட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்கன்னா நான் என்ன சொல்றேன்னு தெரில

கட்சியினுடைய தொண்டர்கள் எத்தனை பேர் சிறைக்கு போயிருக்கிறாங்க நாங்கள் எதிரி தான் எந்த இல்ல வழக்கு நடக்கத்தான் போகுது இருவரும் இன்னொருத்தர் மேல கேஸ் போட்டிருக்கோம் ஆர் எஸ் பாரதி அவர்களை மேல கேஸ் போட்டிருக்காரு நான் ஆர் எஸ் பாரதி மேல ஒரு கோடி ரூபாய்க்கு வழக்கு போட்டிருக்கேன் அது மாறப்போதா மாற போறதுல எதிரி தான் அதுல முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களோட தொலைபேசி மூலமாக வாங்குன்னு அழைக்கிறாங்க நாங்க போயிட்டு வந்திருக்கோம் அதற்காக அவரை நான் கிரிட்டிசைஸ் பண்றதை நிறுத்த போறேன்னா அவர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறது நிறுத்த போறோமா இல்லை அதனால நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம் டேட்டா வச்சு ஆர்கியூ பண்ணுங்க இன்னைக்கு எடப்பாடி அண்ணன் சொல்றாங்கன்னா எடப்பாடி அண்ணன் மேல எத்தனை அவதூறு வழக்கு எடப்பாடி அண்ணன் மேல போட்ட வழக்கு ஆர் எஸ் பாரதி வித்ரா பண்றாரு பாருங்க என் மேல திமுக வழக்கு வித்ரா பண்ணியிருக்கா அப்ப எடப்பாடி என்ன அண்டர்ஸ்டாண்டிங் போலி நடத்தமா ஆர் எஸ் பாரதி அவங்க ஹைவே டெண்டர்ல சிபிஐ என்கொயரி கேட்கறாரு அவர் போட்ட வழக்க மர்மமான முறையில் ஆர் எஸ் பாரதி அவங்க வித்ரா பண்றாங்க கொடநாடு வழக்கு என்கொயரி எங்க போயிட்டு இருக்கு அதை பத்தி என் திமுக பேச அதுக்குள்ள நான் போக விரும்பல நேர்மையான பத்திரிகையாளர்களுக்கு உண்மை தெரியும் ஆர் எஸ் பாரதி அவங்க எதுக்கு கேஸ வித்ரா பண்ணாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது சிபிஐ வழக்கு கோரி போடப்பட்ட ஹைவே டெண்டர் வழக்கு எம்எல்ஏ யாராச்சும் வித்ரா பண்ணியிருக்காங்களா கிடையாது நான் டிஆர்பால் கிட்ட கான்பிடன்ஸ்ல என்ன நான் தெளிவுபடுத்திருக்கேன் அவர் சிரிச்சுக்கிட்டு சொன்னார் அவருக்கு பெருந்தன்மை இருக்கலாம் அதேதான் நானும் சொன்னேன் அதனால் எங்களுக்குள்ள எந்த விதமான கருத்து வேறுபாடோ மாற்றமோ இல்லை இது எதிர் துருவத்தில் இருக்கிறோம் நார்த்து கோல் சவுத்து கோல் அண்ணா இது ஒரு பண்புண்ணே கண்டிப்பா பத்திரிகை நண்பர்கள் இதை நீங்க கண்டிப்பா நீங்க பார்க்கணும் நூறாவது ஆண்டில் ஒரு மனிதருக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம் சார் ராஜ்நாத் சிங்ஜி வந்துட்டாங்க நான் சொல்றேன் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நாங்கள்லாம் அந்த விழாக்கு போக மாட்டோம் நாங்கள் புறக்கணிக்கிறோம்னா எங்களை நாங்கள் அவமானப்படுத்தி கொள்வதற்கு அது சமம் என்று நான் நினைக்கின்றேன் மம்தா பானர்ஜி வர்றாங்க தனியார் நிகழ்ச்சிக்கு போறாங்க கட்சி தலைவர் முன்னால் கட்சி தலைவராக இருந்து இல்லத்துக்கு போறாங்க ஆளுநராக இருக்கிறாங்க அன்னைக்கு இந்த கட்சியினுடைய தலைவராக நான் சொல்றேன் இன்னைக்கு நான் போக மாட்டேன் அந்த அம்மாவோட நான் ஒரே இடத்துல இருக்க மாட்டேன் அடுத்து நான் போய் இலங்கணேசன் ஐயா அவருடைய ஆசீர்வாதத்தை அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிட்டு வர எண்பதாவது ஆண்டு எழுபதாவது ஆண்டு அதே போல மத்திய பிரதேச பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வர்றாங்க நான் போகல காரணம் அண்ணே தமிழ்நாடு மோசமா அரசு மோசமா இருந்தாலும் எங்க ஊர்னுடைய பணத்தை எல்லாம் நீங்க மத்திய பிரதேச கொண்டு போறீங்க எனக்கு இதுல விருப்பம் இல்லை அதனால நீங்கள் எங்க கட்சியை சார்ந்த முதலமைச்சராக இருந்தாலும் நான் வரமாட்டேன் எல்லா இடத்திலும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு தேசிய கட்சி இவங்க அண்ணாமலை தேசிய கட்சி ஏ பி முருவானந்த தேசிய கட்சி ஜி கே எல்லாம் மலரப்பு தேசிய கட்சி தேசிய கட்சினா தமிழ்நாட்டை மறந்துருவாங்க இதுதான் அடிப்படை முட்டாள்தனம் தேசிய கட்சியிலிருந்து எங்கள் கட்சியினுடைய முதலமைச்சருடைய நிகழ்வை நான் புறக்கணிக்கிறேன் அதை பத்தி என் எடப்பாடி நான் பேச மாட்டாங்க கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு மேகதா தானையை கட்டுவோம் என்று சொன்ன பொழுது அவர்களை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தோம் இந்தியாவில் இந்த காட்சியில எங்க பார்த்துருக்கீங்க அதை பத்தி ஏன் பேச மாட்டேறீங்க தமிழ்நாட்டினுடைய நன்மையை நம்பர் ஒன்னா வச்சு வேலை செய்யறோம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐந்து முறை இருக்கிறாங்க அதனால எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெறி காட்டாம நாங்க போய் வர்றோம் மரியாதை கொடுக்கிறோம் ராஜ்நாத் சிங் ஜி ஐயா வரும் பொழுது கட்சி சார்பாக கட்சியின் சார்பாக நாங்க சொன்னோம் நோ வந்துட்டு கலைஞர் கருணாநிதிக்காக செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்வோம் இதையெல்லாம் எடப்பாடி பேச மாட்டாங்க நாங்க ரெண்டு பேரும் பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் வளர விட மாட்டோம் இந்த பங்காளி இருக்கணும் இல்லாட்டி இந்த பங்காளி இருக்கணும் நாங்க சொல்றோம் நாங்களும் மூணாவது பங்காளி தாங்க நாங்க இங்க வேணா மாமச்சம் தான் நாங்களும் அதனால இந்த ரெண்டு பங்காளி வேண்டாம் நாங்க உள்ள புது பங்காளியா வர்றோங்கிறோம் அது தமிழக மக்கள் அங்கீகாரம் கொடுத்து பதினொன்றரை சதவீத ஓட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பதினெட்டு சதவீத ஓட்டு கொடுத்துருக்கிறாங்க அதனால் இதை கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்பி உதயகுமார் ஆர்பி உதயகுமார் தனிப்பட்ட முறையில் நான் தாக்கல அவர் தனிப்பட்ட முறையில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சமாதிக்கு போய் ஒரு வணக்கம் செலுத்தியதை தவறுன்னு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா நான் யாருக்கும் போய் இன்னைக்கு அதே தனி மனிதன் கூட அவங்க இருந்தா நான் பேச மாட்டேன் அதே சசிகலா அம்மாக்கு இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் என்ன மரியாதை செலுத்தட்டும் அவர்கள் தனிப்பட்ட விஷயம் நான் ஆனா இன்னைக்கு அவங்கள எதிரிங்கிறாங்க அங்கதான் பாருங்க அன்னைக்கு போய் பக்கத்துல இப்படி நின்னவங்க முன்னாடி தள்ளி நின்னவங்க இன்னைக்கு அவங்கள பத்தி தவறா பேசுறாங்க இதுதான் இந்த அரசியல் கட்சி தலைவர்களுடைய இலக்கணம் ஒன்னா இருந்தா ஒன்னா இருங்க மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுங்க எப்படி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பங்காளிகள் இன்னைக்கு பகையாளி அதனால ஆர்மி என்ன பெட்டு வச்சா வரும்போது நேத்துல அவங்கள பெட்டு வச்சாங்க அண்ணே முதல்ல உங்களை திட்டது செல்லூர் ராஜன் சொன்னாரு சொன்னார் இவர் சொன்னாரு நூறு ரூபா பந்தயனே ஆர்பி உதயகுமார் அண்ணன் முதல்ல திட்டுவார் அக்கா சொன்னாங்க நூறு ரூபா பந்தயம் இவங்கதானே திட்டுவாங்க ஆனா இன்னைக்கு அந்த பந்தயத்துல ஆர்பி உதயகுமார் அண்ணன் வந்திருக்காங்க என்னென்ன திட்டுவாங்க சாயந்திரம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு கூட மறுபடியும் பேசணும் அதனால அதிமுக முதல்ல அந்த அண்ணாமலையின் மீது கக்கக்கூடிய வன்மத்தை அடக்கி வைக்கணும் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் இவ்வளவு பெரிய ஒரு கட்சி புரட்சி தலைவருடைய கட்சி புரட்சி தலைவனுடைய கட்சி என்னை போன்ற சாதாரண மனிதனை காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் வசைபாடுவது எனக்கு பெருமையாக நான் எடுத்துக்கொள்கின்றேன் என்னுடைய கட்சிக்கு பெருமையா நான் எடுத்துக்கிறேன் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் வசைப்பாடுறாரு ஏதோ ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் நான் புரோக்கர் இவங்கதான் அண்ணாமலை ஒண்ணும் இல்லாத ஒண்ணாங்க எனக்கு ஆளுநருக்கு முதலமைச்சருக்கு பஞ்சாயத்து பண்றதே நான் தான் அப்படிங்கிறாங்க அதனால இதை பார்த்து சிரிப்பது அளவுதான் தெரியலீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நீங்க மரியாதை செலுத்த வரலையா முடிஞ்சு போச்சு உங்க பிரச்சனை நாங்க மரியாதை செலுத்துனமா எங்க பிரச்சனை மத்த பிரச்சனையை பேசுவோம் மரியாதை செலுத்தினால ரகசிய கூட்டணி கள்ள உறவு என்ன வார்த்தை பாருங்க கள்ள உறவு அதனாலதான் தான் நேற்று நான் கேட்டேன் கள்ள உறவுங்கிறது என்ன வார்த்தை அது அது எப்படிப்பட்ட வார்த்தை ஒரு முன்னாள் முதலமைச்சர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா அதை எல்லாம் தான் நாங்கள் கண்டிக்கின்றோம்